Hi guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, raji என்ற ஒரு கேரக்டரில் இருக்கக்கூடிய shalini இவங்களை பற்றி தான் இருக்க போது. அதுக்கு முன்னாடி பாண்டியன் ஸ்டோர் அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த ஒரு நாடகம் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. அதோட தொடர்ச்சி அப்படின்ற பேரில் இருக்க போகிறது தான் பாண்டியன் ஸ்டோர் 2 அப்படின்ற இந்த ஒரு serial சொல்லலாம். ஸோ இதில் ரொம்பவே ஃபேமஸாக ட்ரெண்டாகவும் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு girl யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, raji அப்படின்ற அந்த கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய shalini அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய விஷயத்த பண்ணியும் அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்தை அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த விஷயத்துலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இப்போ பார்ப்போம். shalini இவங்க வந்து பார்த்தீங்கன்னா coimbatore சேர்ந்த பொண்ணு தான். அதோட ரொம்பவே முக்கியமான ஒன்று tamil பொண்ணு அப்படின்னு விஷயத்தையும் சொல்லலாம். இவங்க படித்தது, ஸ்கூலிங், வேலை செஞ்சது எல்லாமே coimbatore தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்க ஐடி ப்ரொஃபஷனலாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாஃப்ட்வேர் டெவலப்பராகவும் இருந்திருக்காங்க. ஸோ இந்த ஃபீல்டில் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸோ கண்டிப்பாக நம்மளோட பேஷன் என்னவோ அதை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லி இவங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் தான் வந்து பார்த்திங்கன்னா சினிமாக்குள்ளே வரதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ரொம்பவே ஹெல்ப்பாக இருந்த ஒரு முக்கியமான கேரக்டர் பிரபுன்றவர் இவர் தான் அப்படின்னு சொல்லலாம். சாஃப்ட்வேர் டெவலப்பரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா இவங்க மேரேஜும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் பேர் தான் பிரபு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் தான் இவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருந்து எல்லா இடத்துலையும் கூட்டிகிட்டு போயிட்டு, அதாவது ஆடிஷன்ஸ்க்கெலாம் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த serial உள்ளே வரதுக்கு ரொம்ப பெரிய ஒரு பேக் போன் பில்லராக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி மேரேஜுக்கு அப்புறம் நிறைய பெண்கள் வர மாட்டாங்க. அப்படி வந்தாலும் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க இதுக்குள்ளே இன்வால்வாக இருப்பாங்களா அப்படின்ற விஷயம் கொஞ்சம் டவுட் பண்ணலாம். பட் இருந்தாலும் பிரபு இவங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்து நிறைய விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க கதாநாயகின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ நடந்திருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ராதிகா மேமும் ரவிக்குமார் சாரும் வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜஸாக இருந்திருப்பாங்க. அந்த ஒரு ஷோலையும் இவங்க நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இவங்க ஜெயிக்க வாய்ப்பு கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க செகண்ட் ரன்னராக வந்திருக்காங்க. 3 lakhs பணத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் 2 அப்படின்னு கூடிய இந்த ஒரு நாடகத்தில் இவங்க raji என்ற ஒரு கேரக்டரில் இப்போ பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் தனியாக ஒரு ஃபேன் பேஸே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு இருக்குது. ஆக்டிங் ஸ்கில் இவங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே நிறைய ட்ராமாலும் அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்கூல் ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு டான்ஸ் எல்லாமே கலந்து ஒரு ஆக்டிவிட்டிஸ் இருக்கக்கூடிய பெண் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பிரபு இவருமே அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டு, இவங்களோட மாமியாரும் ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்காங்க இந்த ஃபீல்டுக்குள்ளே இவங்களை கொண்டு வரணுன்றதுக்காக. ஸோ இவங்க எல்லாரோடைய ஹெல்ப்பால் தான் இவங்க இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக raji கூடிய shalini இப்போது பாண்டியன் ஸ்டோர் 2ல் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணி கலக்கிட்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி பெண்கள் நிறைய பேர் அவங்களோட பேஷனை நோக்கி வெளியே வர்றதுக்கும் ஸோ கண்டிப்பாக அவங்களோட ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இவங்க இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக serial நடிச்சிட்டு இருக்காங்க. இன்னமும் நிறைய விஷயத்தை பண்ணுவாங்கன்ற விஷயத்தை கூடிய சீக்கிரத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற விஷயத்தை நம்ம இங்கே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எத்தனை பேர் இந்த சீரியலை தொடர்ச்சியாக பார்த்துருக்கீங்க, எத்தனை பேருக்கு raji கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய shalini இவங்களை உங்களுக்கு பிடிக்குன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.